இதுல வந்து 3 டன் மீன் இருக்குன்னு சொன்னா பாத்தீங்களா? பாருங்க எவ்வளவு அடர்த்தியா இருக்கு பாருங்க, தெரியுது பாருங்க மீன் தெரியுதா? இதெல்லாம் 2 கிலோ 3 கிலோ இருக்கும். அதெல்லாம் கீழே இருக்கு. அங்க அடிச்சதுன்னா மூஞ்சில் தண்ணி அடிக்கும். அவ்வளவு பெரிய மீன் எல்லாமே. இது வந்து இதுல 300 கோழி வளர்த்தலாம். கோழி இருந்து முட்டை எடுக்கலாம்.
Organic factory உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Abishek. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் இருக்கக்கூடிய வாழைவனம் சண்முகசுந்தரம் ஐயா அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயிகளுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு நடந்தது. இதில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதுமையான விவசாய நுட்பங்களையும் புதுமையான விவசாய முறைகளையும் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. அதில் முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னா இந்த ஸ்மார்ட் integrated farming அப்படிங்கிற ஒரு ஐடியாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான தொட்டிகள் கட்டி ஒரு அற்புதமான அதிக சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உரத்தை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் இது.
இல்லைனாலும் போகும், ஓடிட்டே இருக்கும். ஏன்னா கிராவிட்டி பாருங்க. அடுத்த தொட்டி போகுது. அந்த தொட்டியில வந்து இது மாதிரி உயரமா இருக்கும்.
இதோட
இதை விட உயரமா, இது உயரமா இருக்குங்களா? அதனால தண்ணி இங்கிருந்து போயிட்டே இருக்கும் அது. ஆனா 1500 லிட்டர் தான் போகும். அதுதான் அப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. இங்கிருந்து போகுது இந்த தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி அங்கிருந்து போகுது. இப்போ இந்த ரெண்டாவது தொட்டியில தான் வந்து நாங்க வந்து ஃபிஷ் டேங்க், அதில் மீன் வளர்த்துறோம். இது ஃபர்ஸ்ட் டேங்கை பார்த்துட்டீங்க, ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த தொட்டியில 3 லட்சம் லிட்டர் தண்ணி நிற்குது. இதுக்குள்ள 3 டன் மீன் இருக்கு. இதுக்குள்ள 3 டன் ஃபிஷ் இருக்குது. இப்போ அங்க வந்து தண்ணி உழுதுட்டு இருக்கா? இது வந்து 36,000 லிட்டர் ஒரு நாளைக்கு உழுகுது. இப்படியே ஊத்திட்டே 24 ஹவர்ஸும். இப்போ வந்து இதுக்குள்ள மீன் வந்து உயிர் வாழணும் அப்படின்னா 2 தேவை. ஒன்று வந்து மீனுக்கு உண்டான உணவு. அந்த உணவு பாருங்க, ஒரு பரன் வச்சிருக்கேன், அதுல கோழி விட்டுருக்கேன். கழிவு வந்து நேராக கீழே விழுந்துரும். பாருங்க, மீன் சாப்பிட்டு இருக்கு பாருங்க. கோழி முட்டை விட்டுதுன்னா மேலே நின்னுக்கும், கழிவெல்லாம் கீழே விழுந்துரும். அந்த கழிவை மீன் சாப்பிடும். இப்போ இதுல வந்து 5 அடி ஆழம், 5 to 5.5 அடி ஆழம் தண்ணி நிற்குது. காங்கிரீட் தொட்டி, கீழே காங்கிரீட் தான் போட்டிருக்கேன். ஆனா அந்த காங்கிரீட்ல மேல ஒரு அடிக்கு மண்ணு கொட்டி வச்சிருக்கேன். இப்போ இந்த மீன் வந்து எல்லாத்தையும் சாப்பிடாது. இந்த எக்ஸஸா வர கோழி கழிவு இருக்குது பாத்தீங்களா, அது பூரா அந்த மண்ணில் பட்டு மக்கிரும் அப்படியே. அது இல்லாத மாட்டு சாணமும் ஆடு வச்சிருக்கேன். அந்த ஆட்டு சாணமும் கொண்டாந்து இதுல கொட்டிடுவாங்க உள்ள. முதல்ல வந்து ஆட்டை வந்து மேலேயே விட்டுருந்தேன். ஆடு வந்து ஜாஸ்தியா ஆனதுனால வந்து ஆடு பட்டியை தனியாக கொண்டு போயிட்டோம். ஒரு கூட ஆட்டாம்புழக்க, ஒரு கூட சாணி, அதை மட்டும் கரைச்சி டெய்லி ஊற்றிடுவாங்க உள்ள. கோழி கழிவு ஆட்டோமேட்டிக்காக விழுந்துருது. இவ்வளவுதான் இது டெய்லி செய்ய வேண்டிய ஒர்க் இது.
இதே இது ஆட்டு பண்ணையா வைக்கலாம்.
ஆனா இதுல 3 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம். வாத்து, கோழி, ஆடு. 3 கழிவு டிஃபரெண்டாக உழுகுற மாதிரி. இப்போ கோழி ஜாஸ்தியானதுனால அதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த மீன் வந்து யூரின் போகுங்க. நல்லா கவனத்தான் வச்சுக்கோங்க. இதை தான் இந்த பாயிண்ட் தான் நீங்கள் நோட் பண்ணணும். மீன் வந்து யூரின் போகுங்க. அந்த யூரின்ல அம்மோனியா இருக்கும்.
ஓகேவா? அந்த அம்மோனியாக்காக தான் இந்த மீனையே வளர்த்துறோம் நாங்கள். நீங்க வந்து இப்போ பயன்படுத்திட்டு இருக்கீங்களா யூரியா? இப்போ காட்டுக்கு பண்றீங்களா இன்ஆர்கானிக்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். விவசாயத்தை பண்ணுங்களா?
அந்த யூரியா எப்படி தயாரிக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ரா மெட்டீரியல் அம்மோனியம் கேஸ் தான். அம்மோனியம் கேஸுமே சல்ஃபூரிக் ஆசிட்டும் சேர்ந்ததுன்னா அம்மோனியம் சல்ஃபேட். அம்மோனியம் கேஸும் ப்ளஸ் நைட்ரிக் ஆசிட்டும் சேர்ந்ததுன்னா அம்மோனியம் நைட்ரேட்.
எல்லாம் அந்த பேர் வருது.
இப்படி தான் உங்களுக்கு வந்து யூரியாவா உங்க கைக்கு கிடைக்குது. அந்த வெள்ளை கலர்ல வருதுங்களா யூரியா, அதுதான் ஆச்சுங்களா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிதான்.
இப்போ அதுக்கு ரா மெட்டீரியல் என்ன? Ammonium gas. அந்த அம்மோனியா தான் நாம் வந்து இயற்கையாக இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுற வேலையை செய்யறது எதுனா இந்த மீன்.
மீன் தான்.
இப்போ 3 டன் மீன் உள்ள இருக்கிறனால அடர்த்தியான அம்மோனியா உள்ள கிரியேட் ஆகும். இதுதான் இந்த ரெண்டாவது தொட்டினுடைய வேலை. இப்போ அந்த மீன் வந்து அம்மோனியா ப்ரொடக்ஷன் பண்ணுது. இந்த மீனை வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அந்த ஃபுட்டு, அந்த ஃபுட்டு தான் அந்த கழிவு, கோழியினுடைய கழிவு.
கழிவு.
இதுக்கு
தவிர மீனுக்குன்னு தனியா எதுவும் ஃபுட்டு நீங்க போடுறது இல்லை.
எதுவும் கிடையாது. அப்புறம் மீனுக்கு இன்னொன்று வேணும், ஆக்சிஜன்.
ஆக்சிஜன்
அந்த ஆக்சிஜன் தான் அந்த தண்ணி
அது வேற தண்ணி வந்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்க காட்டுக்கு பாய்ச்சுற தண்ணி தான்.
அதான்
அந்த காட்டுக்கு பாய்ச்சுற தண்ணி தான் நான் இப்படி பண்றேன்,
டேரக்டாக கொடுக்காம இன்டெரக்டாக.
டைரக்டா கொடுக்காம இப்படி பண்றேன். நீங்க வந்து சுத்தமான தண்ணியை காட்டுக்கு கொடுத்து அது எந்த பிரயோஜனம் கிடையாது. செடி வளர்க்காகத்தான் வந்து நீங்க பயிருக்காகத்தான் தண்ணி கொடுக்குறீங்களே ஒழிய உரத்துக்காக கொடுக்கல. உரம் தனியா கொடுக்குறீங்க. இதுல வந்து அந்த தண்ணியை வந்து உரமா மாத்துறோம். அங்க வந்துட்டு பாருங்க, தண்ணி 1500 விழுதுங்களா, இதே 1500 வெளியும் போயிட்டு இருக்கும். இப்போ பாருங்க, அந்த 1500 தண்ணி இருக்குது பாத்தீங்களா, அது வந்து இதை வளைஞ்சு ஊத்திட்டு இருக்கு பாருங்க. ஏரேஷன் உள்ள போறதுனால என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த அம்மோனியா வந்து நைட்ரேட்டா கன்வெர்ட் ஆயிரும். நைட்ரேட் அதாவது யூரியாவா கன்வெர்ட் ஆயிரும். அவ்வளவுதான். நீங்க வந்து யூரியாங்கிறது வந்து எந்த இதுவும் வாங்க வேண்டியதில்லை. இதை வந்து இயற்கையாவே வந்து யூரியாவை உற்பத்தி பண்ணிடும். இதுதாங்க இது. ஒரு விவசாயி வந்து தனக்கு தேவையான உரத்தை தானே உற்பத்தி பண்ணிக்கிற சமாச்சாரம் இதுதான். இந்த மூணாவது டேங்கில் அந்த விஷயம் நடந்துடும். இது கண்டினியூ ப்ராசஸ் அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து பஞ்சகாவியா, மீன் அமிலம், இஎம் கரைசல், இந்த மூணையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆட் பண்ணுவோம் அதில். ஓகேங்களா? இதில் ஆட் பண்ணியாச்சு அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக என்ரிச் ஆயிரும். இந்த தண்ணி மட்டும் கொடுத்தா போதுமா. அந்த கீழே செடிமெண்ட் அது பார்த்தீங்களா, அந்த குப்பை, அது வந்து என்பிகேவாக கன்வெர்ட் ஆகும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து அப்படியே தண்ணி காற்றுல படாமல் அப்படியே டைரெக்டாக போய் அதில் உழுகிறதுனால அது உடனே மக்கிடுவாங்க. அந்த மக்கி தான் அதனால அது கருப்பு கலரில் இருக்குது. அதெல்லாம் கலந்து தான் இதுக்கு வரும். என்பிகே ப்ளஸ் அம்மோனியா கேஸோட அந்த அம்மோனியா வந்து தண்ணி கலந்த வரும். அந்த அம்மோனியா வந்து இப்போ வந்து இதில் நைட்ரேட்டாக கன்வெர்ட் ஆயிடுது. ஓகேங்களா?
உரமாயிருது.
ஆமாம், இது உரமாயிருது. அதாவது இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி.
இதுதான் வந்து அடுத்த டேங்க் அங்கே இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் அப்புறம்.
இப்போ இது
அது பழைய கிணறு வச்சுருக்கேன். அந்த கிணத்துக்குள்ள போய் விழுந்துரும். அங்கிருந்து நேராக பம்ப் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க. இந்த 10 வருஷம் நாங்கள் எந்த உரம் அப்படி கொடுத்ததே கிடையாது.
மாடு எவ்வளோ மாடு சார் வச்சிருக்கீங்க?
இப்போ முதல் 4 மாடு வச்சுருந்தேன், இப்போ 2 மாடு இருக்கு.
இது இந்த சில இது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி சார் அந்த இது?
இது வந்து 3000 லிட்டரு.